மாஸ்டர், எனக்கு நாலேஜ் வேணும், ஆனா சுத்தமா படிக்க கூடாது. எனக்கு பணம் தான் வேணும், ஆனா வேலை செய்யக்கூடாது. என்ன பண்றது? தப்பா நினைக்காதீங்க மாஸ்டர், எல்லாருமே இதுதான் கேக்குறாங்க என்கிட்ட வந்து.
இல்ல, நாசமா போகணும், வேற ஒண்ணும் கிடையாது இதுக்கு. அதாவது படிக்கவே கூடாது, ஆனா எல்லா நாலேஜ் வேணும் அப்படின்னா நாசமா போனா எல்லா நாலேஜ் வந்துடும். ஆனா என்னன்னா உங்களால வாழ்க்கையில முன்னேறவே முடியாது ஒண்ணு. அதே மாதிரி வேலையே செய்யக்கூடாது, ஆனா பணம், அதுக்கும் நாசமா போகணும், பணம் வந்துடும். கூடவே வெறும் கர்மம் வந்து வீட்டு முன்னாடி நிற்கும், பாவமும் கர்மமும் சாபமும் வந்து வீட்டு முன்னாடி நிற்கும். இது எல்லா ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் இது இருக்கு. Very simple. அதாவது இப்ப என்னன்னா ஒரே பாயிண்ட், உங்க வார்த்தை குறுக்கு வழியில சம்பாதிக்கிறது எப்படி, குறுக்கு வழியில படிக்கிறது எப்படி, இதுதான் இப்போ இந்த ட்ரெண்ட் இப்போ nowadays.
Yes.
But no matter this generation or 1000 years before or 1000 years later, shortcut is always a wrong cut. Please understand. அது குறுக்கு வழியில போறவன் முடிஞ்சான் அவன் வாழ்க்கை. ஒரு 25 years 30 years before நீங்க போனீங்கன்னா how it was, the simple I can tell you is இப்படித்தான். எப்படின்னா குறுக்கு வலிச்சு சம்பாதிக்கணும். குறுக்கு வலிச்சு, அது குறுக்கு means in Tamil they say it is spinal cord.
Okay.
Spinal cord வலி வர்ற அளவுக்கு வேலை செஞ்சு சம்பாதிக்கணும், வேர்வை சிந்தி சம்பாதிக்கணும், அப்படி இருந்துச்சு. கழுத்து வர்ற அளவுக்கு உட்கார்ந்து படிச்சு படிச்சு கண்ணுல தண்ணி வர்ற வரைக்கும் படிச்சு படிச்சு வாழ்க்கையில முன்னேறினாங்க. இப்ப எப்படின்னா குறுக்கு வழியில போய் சம்பாதிக்கணும், வெரி சிம்பிள். ஆனா ப்ளீஸ் அர்த்தம் பண்ணிக்கோங்க, குறுக்கு வழி வலிச்சு குறுக்கு வலிச்சு சம்பாதிச்சா அது உங்களுக்கு நல்லா இருக்கும். குறுக்கு வழியில போனீங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் நாசமா போவான்.